வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைகின்றாரா செங்கோட்டையன்? அதிமுகவின் மூத்த தலைவரான செங்கோட்டையன் அவர்கள் கடந்த 2.5 மாத காலமாக அதிமுகவின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமியோடு தொடர்ந்து கருத்து முரண்பாட்டில் இருந்து வருகிறார். அதிமுகவின் முக்கிய நிகழ்வுகளை புறக்கணித்து விட்டார். எடப்பாடி பழனிசாமி பங்கு பெறக்கூடிய அனைத்து நிகழ்வுகளிலிருந்தும் வெளியேறி வருவது, மேலும் எடப்பாடி பழனிசாமியை சந்திப்பதை தவிர்த்தும் வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் செங்கோட்டையன் தலைமையில் அதிமுகவில் பிளவு ஏற்படும் என அனைவரும் கூறி வருகிறார்கள். செங்கோட்டையனும் தொடர்ந்து மத்திய அமைச்சர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். டெல்லிக்கு சென்று நிர்மலா சீதாராமன், அமித்ஷாவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். 4 நாட்களுக்கு முன்பாக தமிழகம் வந்த நிர்மலா சீதாராமனோடும் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்பொழுது செங்கோட்டையனிடம் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் என்னவென்றால், அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், மேலும் ஒரு புதிய அணியை உருவாக்க வேண்டாம். ஒருவேளை உங்கள் தலைமையில் அதிமுக உருவாகிறது என்றால் அனைவரும் உங்களோடு வந்து விடுவார்களா? எடப்பாடி பழனிசாமியை ஆதரிப்பவர்கள் தனித்து சென்று விட்டால் அதிமுகவில் பிளவு இன்னும் அதிகமாகும். ஏற்கனவே ops, TTV Dinakaran, Sasikala, அதிமுக ஒருங்கிணைப்பு பிரிவு என அதிமுக பல்வேறு பிரிவுகளாக உள்ளது. இனி மேலும் ஒரு பிளவை ஏற்படுத்த வேண்டாம். அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அவற்றை தொடர்ந்து செய்யுங்கள். அதற்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கின்றோம் என்பது மட்டுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய பதிலாக இருந்து வருகிறது. இவர்களை நம்பி எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்க துணிந்து விட்டோம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இவ்வாறு கூறுவதால் செங்கோட்டையன் என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. செங்கோட்டையன் தனது ஆதரவாளர்களோடு ஆலோசனை நடத்திய போது, செங்கோட்டையன் இனிமேலும் அதிமுகவில் இருந்தால் அவருக்கு எந்த விதமான புண்ணியமும் இல்லை என்று அவரது ஆதரவாளர்கள் கூறுவதாக சொல்லப்படுகிறது. நீங்கள் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து விட்டீர்கள். தற்பொழுது உங்களை அதிமுகவில் வைப்பதற்காக, வசியப்படுத்துவதற்காக உங்களுக்கு தேவையான அனைத்தையும் எடப்பாடி பழனிசாமி செய்வார். நீங்கள் அமைதியான பின்பு மீண்டும் உங்களை கண்டுகொள்ள மாட்டார். உங்களுக்கான முக்கியத்துவம் அதிமுகவில் தரப்படாது. அதற்கு பதிலாக நீங்கள் வேறு கட்சியில் இணைந்தால் உங்களுக்கான முக்கியத்துவம் கண்டிப்பாக தரப்படும். நாம் தொடர்ந்து திமுகவை எதிர்த்து அரசியல் செய்து வந்துவிட்டோம். இனிமேல் திமுகவில் இணைந்தால் அது சாத்தியப்படாது. தொடர்ந்து ஒருவரை திட்டிவிட்டு அவர்களோடு கூட்டணி சேர்வதை என்னாலும் விரும்ப முடியாது. எனவே மாற்றுக் கட்சிக்கு செல்லலாம் என்ற திட்டத்தில் செங்கோட்டையன் ஆலோசித்ததாகவும், அப்பொழுது அவரது ஆதரவாளர்கள், நீங்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தால் என்ன? தமிழக வெற்றிக் கழகம் ஒரு புதிய கட்சி, மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு உள்ளது, விஜய்க்கும் ஆதரவு உள்ளது. தற்பொழுது அவர்களுக்கு 15-20% வாக்கு வங்கி இருப்பதாக கூறுகிறார்கள். நீங்கள் விஜயோடு சேர்ந்தால் விஜய் கட்சிக்கும் நல்லது, உங்களுக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தில் ஒரு முக்கிய பொறுப்பு வழங்கப்படும். எதிர்காலத்தில் மிகப்பெரிய கட்சியாக அது வளரவும் உள்ளது. உங்கள் அரசியல் எதிர்காலமும் பிரகாசமாக அமையும். நீங்கள் இது பற்றி யோசியுங்கள் என செங்கோட்டையனிடம் அவரது ஆதரவாளர்கள் கூறியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் செங்கோட்டையன் இதுவரையிலும் எதற்கும் பதில் அளித்ததாக தெரியவில்லை. செங்கோட்டையன் காலங்காலமாக அதிமுகவில் இருந்தவர், தீவிர விசுவாசி, எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றவர்களுக்கு விசுவாசமாக இருந்து செயல்பட்டவர். இனிமேலும் அதிமுகவிலிருந்து வெளியேறுவதா என்ற குழப்பம் அவரிடம் நிலவுவதாக கூறப்படுகிறது. செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமியோடு மோதல் போக்கை கடைபிடிக்கும் பொழுது திமுக, தவெக தரப்பிலிருந்து செங்கோட்டையனோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
ஆனால் நான் தொடர்ந்து அதிமுகவில் தான் இருப்பேன், மாற்றுக் கட்சிக்கு செல்லும் எண்ணம் துளிகூட இல்லை என அவர் மறுப்பு தெரிவித்து விட்டதாக கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவாரா என்பது மில்லியன் டாலர் கேள்வியாக இருந்து வருகிறது. அதே சமயத்தில் அரசியலில் எது வேண்டுமென்றாலும் நிகழலாம். நன்றி.